உனக்கு கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலையா?
பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல.
கல்யாணம் ஆகாத, கல்யாணம் ஆகாதா?
ஏன்டா கல்யாணம் ஆகல? கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகாத, கல்யாணம் ஆகாதா?
ஏய் ஏய், என்னடா பண்ற?
பார்த்தா தெரியல, துணிய துவைச்சுன்னு இருக்கேன். தூக்கு மாட்டிக்க போறானே.
டேய் கீழ இறங்குடா, சொன்னா கேளுடா.
என்ன மன்னிச்சிருந்தேன், எனக்கு வாழ பிடிக்கலண்ணே.
டேய் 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 துர்றா. டேய் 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 சொன்னா கேளுடா. டேய் சொன்னா கேளுடா, சாவ கூடாதுடா. டேய் கீழ இறங்குடா. டேய் அண்ணன் சொன்னா கேளுடா. டேய் ப்ளீஸ் உன்னை கெஞ்சி கேக்குறேன். டேய் டேய் இறங்குடா.
நான் ஒரு நைன்டிஸ் கிட்னே, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இருபத்தி ஏழு வயசு மேல ஆகுது.
டேய் இறங்குடா.
நான் எப்பயோ செத்துட்டேனே.
டேய் சொன்னா கேளுடா, கீழ இறங்குடா. டேய் ஒரு மனுஷன் லவ்வருக்காக சாவலாம், ஒரு புள்ள அப்பா அம்மாக்காக சாவலாம், ஆனா ஒரு நைன்டிஸ் கிட் கல்யாணம் ஆகலே சாவ கூடாதா? டேய்
இது வெறும் பொண்ணுன்னு, இதெல்லாம் கீழே இருக்க கூடாது. நான் போறேன்னு.
டேய் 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 தூக்குல தொங்குனா வலிக்கும்டா. டேய் உன்னால வலி தாங்க முடியாதுடா. டேய் இறங்குடா.
என்னன்னா நீ வயசு வேற ஏறினே போகுது, ஒரு கல்யாண காட்சியே நடக்கல, அந்த வலியவே தாங்கிட்டேன். இதெல்லாம்
டேய் டேய் சொன்னா கேளுடா, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லடா. டேய் ப்ளீஸ்டா சொன்னா கேளுடா. டேய்
நான் உன் கூட இருந்து என்னண்ணா பண்ண போறேன்? குடும்பம் நடத்த போறேன்.
ப்ளீஸ்டா இறங்குடா. டேய்
அண்ணே, நேத்து முளைச்ச டூ கே கிட்டுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும் போதே அப்பவே செத்துட்டு இருப்பேனே.
சரி அவனுங்களுக்கே ஆகும்போது எனக்கு ஆகாதான்னு நம்புனேன்.
இறங்குடா டேய். ஆனா ஆகல, பிளீஸ்டா, கல்யாணம் ஆகல, ஆகல, ஆகாது. சொன்னா கேளுடா டேய். அண்ணே, வயசு இருபத்தி ஏழு மேல ஆகியும் பெட்ல தனியா படுத்து தூங்குற வலிய அனுபவிச்சிருக்கேன் நீ. டேய் புரியுதுடா டேய்.
பெட்ல பொண்டாட்டி படுக்க வேண்டிய இடத்துல பில்லோவை கட்டி புடிச்சுன்னு தூங்கி நிக்கிறேன் டெய்லி.
அதுக்கு நீ ஏன் பொண்டாட்டியோட உன் பெட்ல படுக்க வைக்க முடியும்?
பாக்குறவனெல்லாம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கும் போது அப்படியே உள்ளந்து அப்படியே உடம்பெல்லாம் ரோஜா பூ மாதிரி குத்தி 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 துக்கம் பற்றிக்கின்னு நாக்கு வட்டிக்கின்னு வாழைக்கத்தண்டை வேக வைக்காம வாயில விட்ட மாதிரி இருக்கும்.
ஐயோ அது வேற சீன்டா டேய். இது வாழ்க்கை தண்டை வாயில விட்டாங்களா? எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதுன்னு. டேய் ஆகாது, டேய் நடக்கணும், நான் போறேன்னு.
வேணாண்டா.
நான் போறேன், நான் போறேன்.
டேய் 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 சொல்றதை கேளுடா. டேய் ஐயோ டேய் டேய் ஐயோ ஐயோ டேய் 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 சொன்னா கேளுடா. டேய் சொன்னா கேளுடா. டேய் சொன்னா கேளுடா. டேய் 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 சொன்னா கேளுடா. டேய் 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 சொன்னா கேளுடா. டேய் சொன்னா ப்ளீஸ். டேய் டேய் ஐயோ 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 போயிட்டேடா.